திருகோணமலை மூதூர் பெருவழி பகுதியில் மூன்று மாணவிகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனை பகுதிகளில் இன்று கண்டன பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
வாழைச்சேனை பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்று காலை பத்து மணியளவில் ஆரம்பமான கண்டன பேரணி வாழைச்சேனை மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகிலிருந்து வாழைச்சேனை போலீஸ் நிலையம் வரை சென்றது. வாழைச்சேனை ஆலய நிர்வாகங்கள், சிவில் அமைப்புகள், பெற்றோர்கள், மகளிர் சமூக அபிவிருத்தி சங்கத்தினர், விளையாட்டு கழக உறுப்பினர்கள் என பலரும் பேரணியில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது பெண்கள் மீதான வன்முறைகளுக்கு எதிராகவும் நீதி கோரியும் பல்வேறு கோஷங்களை ஆர்ப்பாட்டக்காரர்கள் எழுப்பினர்.
இந்த சம்பவம் வந்து நாங்கள் பெற்றாராகிய நாங்கள் சொல்றது நாங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு இல்லை. நல்லாட்சி அரசியல் சொல்றாங்க. பெண் பிள்ளைகளை பாது நாங்கள் பிள்ளைகளை என்ன வெளியில அனுப்புறதுக்கு இயலாது. வீட்டுக்குள்ளே வச்சு பாதுகாப்பு இருபத்தி நாலு மணி நேரங்களை பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு வேணும். ஆனால் இது சம்பந்தப்பட்ட காமுகருக்கு சட்டமான நடவடிக்கை, இந்த இதே நடவடிக்கை வந்து அதிகபட்ச மரண தண்டனை அளிக்க வேண்டும்.
கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி நிறைவில் வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதேவேளை மூன்று மாணவிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பு பிரதான பஸ் தரிப்பு நிலையத்திலிருந்து காந்தி பூங்கா வரை பேரணியொன்று இடம்பெற்றது.
வடபகுதியிலே வித்தியாவில் ஆரம்பித்து சேயா வரை இன்று எங்களுடைய இந்த மளிகை தீவு பெரியவழி எனும் இடத்திலே மூன்று சிறுமி சிறுமிகள் இந்த காமுகர்களால் பாலியல் வன்புறவுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். அரசின் முகவர்களாக இருக்கின்ற சில நபர்கள் எங்களது இந்த ஆர்ப்பாட்ட பேரணியினை ஒரு கேலி கூத்தாகவும் கிண்டலாகவும் எடுக்கின்றார்கள். நான் நாளைய தலைவர்களை இன்று இந்த வயதிலே அளித்தால் எவ்வாறு அவர்கள் தலைவர்களாக நாளை உருவாக முடியும்?
இதேவேளை சம்பவம் தொடர்பில் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று அடையாள அணிவகுப்பு நடைபெறவிருந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் மன்றில் ஆஜர்படுத்தப்படாமையால் எதிர்வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதிக்கு அடையாள அணிவகுப்பு ஒத்திவைக்கப்பட்டது. ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நான்கு சந்தேக நபர்களுடன் மற்றொரு சந்தேக நபர் அடங்கலாக ஐந்து பேர் மூதூர் நீதவான் ஐ என் ரிஸ்வான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர்.